எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இவர் கமலஹாசன் நடித்தார். கமலஹாசன் நடித்த படம் தக்லைஃப் இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆன மறுநாளே அதுக்கு போட்டியாக ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு போட்டியாக ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துக்கு பேர் மெட்ராஸ் மேட்னே. அது ஜூன் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆச்சுங்க. மறுநாள் ஆறாம் தேதி இது ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல கதாநாயகன் காளி வெங்கட்ங்கிறவருங்க. படமும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வாங்க அந்த படத்தை பத்தி விவரங்களை பார்க்கலாம். இந்த மெட்ராஸ் மேட்னி படத்துலங்க சத்யராஜ் சார் இருக்கார்ல, சத்யராஜ் சார் ஒரு கெஸ்ட் ரோல் பண்றாருங்க. இந்த படத்துக்கு வந்து கார்த்திகேயன் மணிங்கிறவரு இயக்கி பாலசங்கரன்கிறவரு பாலசங்கரன்கிறவர் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த மெட்ராஸ் மேட்னி படம் வந்துங்க ரசிகர்கள் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் கதாநாயகன் வந்து அந்த யாருக்கும் சரியா அறிமுகமே இல்லாத காளி வெங்கட்ங்கிறவர் தான் நடிச்சிருக்காருங்க. இது வந்து நல்ல பொழுதுபோக்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கிறதாகவும் ரசிகர்கள்லாம் சொல்றாங்க. சிறப்பு தோற்றத்துல வர்ற சத்யராஜ் சார் வந்துங்க இந்த படத்துல அறிவியல் புனை கதைகள்லாம் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளராக வர்றாருங்க. அவர்கிட்ட வந்து ஒரு நாள் ஒருத்தர் வந்து, ஏங்க நீங்க இந்த மாதிரி அறிவியல் கதைகள் எழுதிட்டு இருக்கீங்களே, ஒரு மிடில் கிளாஸ் சராசரி மனுஷனை பத்தி ஒரு கதை உங்களால் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி சவால் விடுறாருங்க. அந்த சவாலை இந்த சத்யராஜ் சார் ஏத்துக்கிறாரு. அதாவது இந்த எழுத்தாளர் வந்து நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாரு. அந்த நேரத்துலங்க ஒரு ஆட்டோ டிரைவரை சந்திக்கிறார். அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட அவருடைய வாழ்க்கையை, அவருடைய நடந்ததெல்லாம் வந்து யாரு என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாம் விசாரிக்கிறாருங்க. விசாரிக்கும் போது அவரும் எல்லாம் சொல்றாரு. அதாவது அவருடைய மனைவி இருக்கிறதும், அவருக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதும், அவருக்கு வந்து நல்லது கெட்டது, அவருடைய கஷ்டம் நஷ்டம் எப்படி வா வாழ்க்கையை ஓட்டுறாருங்கிறதையும் வந்து விலாவரியா அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சொல்றாரு. அதை எல்லாம் இவர் கேட்டுக்கிட்டு அதை வந்து எழுதுறாரு கதையா. அதுதான் இந்த மெட்ராஸ் மேட்னி. அந்த கதை தாங்க இந்த படத்தோட கதைய. கதையில வந்து நடிச்சிருக்கிறவர், இந்த ஆட்டோ டிரைவரா நடிச்சிருக்கிறவரு இந்த காளி வெங்கட் தாங்க. ரொம்ப சிறப்பா அருமையா நடிச்சிருக்காரு. ஆட்டோ டிரைவரா இவருடைய உடம்பு அந்த இது எல்லாமே வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து பொருந்தி இருக்கு. அதனால ரொம்ப சிறப்பான முறையில நடிச்சிருக்காரு. படமும் வந்து நல்லா சுவாரஸ்யமா பொழுதுபோக்கா போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் எல்லாருமே இந்த படத்தை பாராட்டுறாங்க. அதனால இந்த படம் வந்து சும்மா சின்ன பட்ஜெட் படம் தாங்க.
இப்போ நீங்கள் தக்லைஃப் படத்தை வந்து அது அது கூட வந்து நினச்சி பார்த்தா இது வந்து ரொம்ப குறைஞ்ச செலவில் எடுத்த படம். ஆனால் சிறப்பாக ஓடும் போல தெரியுது, எல்லாரும் பார்க்குறாங்க, நல்லா இருக்குங்க படம். அதனால நீங்களும் போய் படத்தை ஒரு முறை பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு, படம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு, நல்லா இருக்காங்கிறத இந்த மெட்ராஸ் மேட்னி படத்தை பார்த்து சொல்லுங்க.